வந்து ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பச்சை பருப்பில் பசங்க வந்து தோசைலாம் சுட்டு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி வடையாக செஞ்சு கொடுத்தா சின்ன பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். பச்சை பருப்பு முளைக்கட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு இரநூறு கிராம் கிட்ட இருக்கும். ஏன் நான் முளைக்கட்டி வச்சுருக்கேன்னா இது வந்து ரொம்ப ஹெல்த்தி, அதனால் இந்த மாதிரி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நார்மல் பச்சை பருப்பு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து முளைக்கட்டுறதுக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் வச்சு ஒரு நாள் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி முளை கட்டி முளை கட்டிடும். இது வந்து கோர்ஸாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப மையாக அரைச்சிக்காதீங்க. இப்போ இதில் நம்ம பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். கூடவே துருவன இஞ்சியும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஒன்று பாதியமாக நல்லா நசுக்கி வச்சுக்கோங்க இஞ்சியை. கொத்தமல்லி நல்லா பொடியாக நறுக்குன கொத்தமல்லி. ஃப்ளேவருக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் அரிசி மாவு சேர்க்கும் போது என்ன ஆகும்னா இந்த பச்சை பருப்பும் அரிசி மாவும் சேர்ந்து கோட்டாகி நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். ஸோ நம்மளுக்கு தேவையான அளவு அரிசி மாவு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட நான் நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கிறேன், ஒரு வெங்காயம். இதில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. இதில் நான் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். எண்ணெய் பொருளுக்கு எப்பவுமே கொஞ்சமாக போட்டால் அது போக போக நல்லா நம்மளுக்கு நிறையாவே தெரியும். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சு வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு ஃப்ளேவருக்காக பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம vada ஷேப்பில் தட்டி போட்டுக்கலாம். கடலை எண்ணெயில் நீங்கள் பொரிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த vada பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சுங்க. இது கண்டிப்பாக இது வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கொஞ்சம் நல்லா மீடியம் ஃப்ளேம், அதாவது ஸ்லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு கலர் வந்து அழகாக இருக்கும், கோல்டன் ப்ரௌன் கலர். அவ்வளோதான், சூப்பரான நம்மளுக்கு பச்சை பயிறு vada வந்து ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் டைமில் snacks ஆக வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நல்ல வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுறேன். Until then, take care.